வணக்கம், நான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன். நம்ம தளபதி ஐயா வந்து ஏன் ஐயான்னு சொல்கிறேன்னா, எனக்கு முன்னாடி வந்த ஒரு பெரியவர் வந்து அவர் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த காமராஜர் வழியில் மூணு வருஷமாக சிறப்பாக வந்து பத்தாவது பன்னெண்டாவது படித்தவங்க எல்லாத்துக்குமே விருது வழங்கிக்கிட்டே இருக்காரு. அதுவும் குறிப்பாக அந்த பத்தாவது பன்னெண்டாவது பிள்ளைகளுக்கு ஏன் வந்து அவங்க விருது வழங்கிட்டு இந்த போதை அந்த பாதை வேண்டான்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த டீனேஜ் அந்த டீனேஜுங்கிற வந்து ரெண்டும் கட்டம் வயசு. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட சொன்னாங்கன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு ஆசிரியர் வந்து சொன்னாங்கன்னா பிள்ளைங்களை அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, என் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னு போயிடுவாங்க. நம்ம உச்சம் பெற்ற தளபதி ஐயா வந்து என்ன சொல்றாரு, இந்த வயசுல பிள்ளைங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா அவங்க மனசுல அது பதிஞ்சு அதன் மூலமா அந்த போதைங்கிற பாதையை வேரோட அழிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரந்தர முதல்வரா வந்து இந்த போதை நீட்டையும் நோட்டையும் ரோட்ல போட்டுட்டு நம்ம ஓட்டை Tamilaga Vettri Kazhagam த்துக்கு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நிரந்தரமான முதல்வராகவும் இளைய காமராஜர் ஐயாவா இல்லாம சரித்திர பதிவேட்டில் இடம்பெற மாதிரி ஆண்டுதோறும் எல்லா படித்த நல்ல மக்கள்களுக்கும் நிறைய கல்வி உதவி செய்யணும்னு சொல்லி திண்டுக்கல் மக்கள் சார்பாகவும் காலையில ஏழு மணியிலிருந்து இங்கே வேலை பார்த்த அத்துணை நண்பர்கள், அப்புறம் கழக உறுப்பினர்கள், ஐயா புசி ஐயா அவங்க, அப்புறம் ஆதவன் அண்ணே சாப்பிட்றப்ப வந்து கேட்டாங்க, எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு. சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்துச்சு. ஐயா வந்து இளைய காமராஜர் ஐயா வந்து சாப்பிட்டாரா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல. நான் வந்தமே கேட்டேன், என்னை பார்த்தா டயர்டாக இருக்கான்னு கூட கேட்டார். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்மளோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும், குறிப்பா போதைங்கிற பாதையை வேரோட அழிக்கணும், நீட்டு நோட்டு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Tamilaga Vettri Kazhagam எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு தான். நம்ம அதுக்காக ஒன்னே ஒண்ணு, ஜனநாயக கடமையை கரெக்டா பயன்படுத்தணும். எதுக்கு நம்மளை போல பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்க அவங்க சொல்றாங்க, அவங்க தான் வந்து நம்ம அம்மாட்டையும் பெரியவங்கட்டையும் எப்பா நல்லபடியா ஓட்டு போடுங்க, கரெக்டா நாளுக்கு ஓட்டு போடுங்க, நோட்டு வாங்காதீங்க, ஓட்டு கரெக்டா போடுங்க அத சொல்றாங்க. எதுக்காக அவங்ககிட்ட சொல்றாங்க? அவங்க தான் வந்து நல்ல நட்பு மூலமா போதை பாதையும் வேரோட அறுப்பாங்கிறக்காக சொல்றாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து எங்க இளைய காமராஜர் ஐயா நிரந்தர முதல்வராக வரணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் நானு.
ரொம்ப நன்றி.
தளபதி அவர்களுக்கு வணக்கம். இங்க அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அன்னையிலிருந்து தளபதி அவர்கள் வந்து நீட்டை அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னி வரைக்கும் அதே ஸ்டாண்ட்ல இருக்காரு. அரசியலுக்கு வந்த எத்தனையோ பேர் வந்து நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்த லெட்டர்ஸை ஒழிச்சு மட்டும்தான் வச்சாங்க. ஆனா சார் மட்டும்தான் அதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்திருக்காரு. கரண்ட் லிஸ்ட், அப்புறம் மாநில பட்டியல், அதெல்லாம் சுட்டி காட்டி சுட்டி காட்டினது தளபதி அவர்கள் மட்டும்தான். எங்களை எல்லாரும் ஒரு அரசியலா பார்த்தப்போ தளபதி அவர்கள் மட்டும்தான் எங்களை ஒரு உணர்வா பார்த்தாரு. இன்னைக்கு கூட அவரோட ஸ்பீச்சை ஆரம்பிக்கும் போது நீட் மட்டும் உலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மோட்டிவேஷனா அவரோட ஸ்பீட்டே ஸ்பீச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் வந்து அரசியலுக்கு வந்தா ஒரு மாற்றம் வரும், அது அதுதான் வந்து நடக்கவும் போகுது. விஜய் சார் அப்படின்னா வெற்றி, வெற்றி அப்படின்னா விஜய் சார். இது என்னைக்குமே மாறாத உண்மை. நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் M Muthu Prashika. Five ninety six out of six ஹண்ட்ரட்க்கு எடுத்திருக்கேன். இந்த டுவெல்த் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறப்போ ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் தினம் தினம் நானே என்னை மோட்டிவேட் பண்ணிப்பேன், இப்படி படித்தாதான் நம்ம அண்ணாவை பார்க்க முடியும்னு. அதே மாதிரி அண்ணாவை பார்த்துட்டேன். என்னுடைய ஹேட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. நான் அண்ணாவை பார்த்துட்டேன், பார்த்துக்கோங்க. அவர் கையால் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். என்னால் முடியாதுன்னு சொன்னீங்க, நான் வாங்கிட்டேன். அண்ணா ரொம்ப thanks. இவ்வளோ மோட்டிவேஷன் உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரில. படிக்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு வெறித்தனமான தளபதி ஃபேனுக்கு இது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களை நான் நான் முதல்வராக பார்க்கணும். நாங்கள் முதல்வராக ஆக்குறோம். தேங்க்ஸ்ண்ணா. என்னை இங்கே சேஃபாக அழைச்சிட்டு வந்த மாவட்ட செயலாளர் தேவா அண்டு நாக நாகேந்திரன், எங்கள் அண்ணா அவினாஷ் அண்ணா, அப்பா நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது பெருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அண்ணா கையால் சர்டிஃபிகேட் வாங்குறப்போ ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எங்கள் பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சுருக்கேன். ரொம்ப thanks. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த விஜய் அண்ணா ரொம்ப thanks.
ஹாய்ண்ணே, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அனுஷ்கா. நான் இங்கே நாகை மாவட்டத்துலேருந்து வரோம். அண்ணனை பார்க்கணுன்றது வந்து என்னோடய டென்த்லேருந்து உள்ள கனவு. அது இப்போ நடந்திருக்கு. அதுவும் எங்கள் அப்பா அம்மா எல்லாரோட இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை விட வேறு என்ன சந்தோஷம் வரப்போகுதுன்றதுன்னு தெரியல. அண்ணனுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஓட் பண்ணணும். அண்ணனோட ஒரு சின்ன பாடல் வரி, பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுமா. அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கால்லேருந்து நமக்காக இருக்காங்க. மக் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட சந்தோஷம் அவங்களோட சந்தோஷன்ற மாதிரி அவங்க இருக்காங்க. ஸோ எல்லாரும் ப்ளீஸ் அண்ணனுக்கு ஓட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் கண்டிப்பாக சீஃப் மினிஸ்டர் ஆயிடணும். அண்ணா நம்ம இதில் சொல்லிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம அண்ணனோட ஆட்டம் சும்மா வெறித்தனமாக இருக்கணும்.